ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று ஜபத்தின் முக்கியத்துவத்தை நமக்கு கற்பிக்கின்றார். ஜபத்திற்கு வார்த்தை முக்கியத்துவம் அல்ல, மாறாக நாம் உள்ளம் மட்டுமே முக்கியம் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆணித்தரமாக அந்த உன்னதமான ஜபத்தை இன்று நமக்கு கற்பிக்கின்றார். இன்றைய புனிதருடைய வாழ்க்கையிலே பார்க்கையிலே புனித ரோமுவால்டு அவருடைய வாழ்க்கையை சற்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இவருடைய நினைவு நாளை கொண்டாடுகின்ற அந்த நாளிலே இவர் மிகப்பெரிய ஒரு பணக்கார குடும்பத்திலே பிறந்திருக்கின்றார். 7வது நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். பணக்கார குடும்பத்திலே பிறந்தாலும் கூட இவர் தன்னுடைய குடும்பத்திலே ஒரு கஷ்டமான ஒரு துன்பமான அனுபவத்தை பார்க்கின்றார். அதை பார்த்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே ஏறுகின்றார். அந்த துன்பமான செயல் என்னவென்று பார்க்கின்ற போது இவருடைய தந்தை தன்னுடைய உறவினரை அங்கே கொலை செய்து விடுகின்றார் சொத்தின் காரணமாக. அதை விட்டு இந்த ரோமுவால்டு என்பவர் வீட்டை விட்டு வெளியேறி கடும் தவ முயற்சியை மேற்கொண்டு ஒரு சபையினை தொடங்குகின்றார். கமால் தலி என்கின்ற சபையை தொடங்கி அதன் மூலம் இவர் மிகப்பெரிய ஒரு புனிதராக மாறுகின்றார். இவருடைய தவ முயற்சிகளை பார்த்து பல்வேறு விதமான வாலிப ஆண்களும் பெண்களும் இவரை பின்தொடர ஆரம்பிக்கின்றார்கள். ஆகவே இவர் கடும் ஜபம் தவ முயற்சியினால் இவர் ஒரு சபையை உருவாக்க முக்கிய காரணமாக இருக்கின்றது. ஆகவே இவருடைய வாழ்க்கையிலே ஜபம்தான் அதிக, ஜபத்திலே அதிக நாட்டம் கொண்டு ஜபத்திலே அதிகமாக ஈடுபட்டிருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். அதை தான் இன்றைய முதல் வாசகத்திலும் நற்செய்தியிலும் பார்க்கின்றோம். முதல் வாசகத்திலே ஊதியம் எதுவும் எதிர்பார்க்காமல் நான் உங்களுக்கு நற்செய்தியை அறிவித்தேன். கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இறை வார்த்தையை பெற்றிருக்கின்றோம். அந்த இறை வார்த்தையை மற்றவர்களுக்கு நாம் போதிக்க வேண்டும். அதை தான் திருச்சபை நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றது. ஒரு முறை ஆயர் ஒருவர் ஒரு கிராமத்திற்கு செல்லுகின்றார். அங்கே ஒரு மூன்று விதமான முனிவர்களை பார்க்கின்றார். அப்போது அவர் பார்க்கையிலே அவர்களுக்கு ஜபத்தை கற்பிக்கின்றார். கற்றுக் கொடுத்த பிறகு அதன் பிறகு மீண்டுமாக ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த முனிவரிடம் அந்த ஜபத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அதே ஜபத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அந்த ஜபத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்று அந்த ஆயர் அந்த மூன்று முனிவர்களை பார்த்து கேட்கின்றார். அந்த மூன்று தவ முனிவர்களும், ஆண்டவரே, நாங்கள் அந்த ஜபத்தை மறந்து விட்டோம், ஆண்டவரே, நாங்கள் மூன்று நபர்கள், கடவுள் ஒருவராக செயல்படுகின்றார் எங்களில் என்று கூறினார்களாம். பிரியமானவர்களே, ஜபம் என்பது அதிகமான வார்த்தைகளை அடுக்கிக் கொண்டே போவதல்ல, மாறாக நம் உள்ளம் மட்டும் முக்கியம் என்பதை இந்த ஆயர் அவர்களுக்கு கற்பித்தார். இந்த ஆயர் அவர்களுக்கு கற்பித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களும் அந்த முனிவர்களும் அந்த வாழ்க்கையிலே ஏற்றுக்கொண்டார்கள். நான் என்னுடைய வாழ்க்கையிலே பார்த்த உன்னதமான அற்புதமான கிரேட் ஜபம் எதுவென்றால் நீங்கள் கூறிய இந்த ஜபம்தான் முக்கியமான ஜபம் என்று அந்த ஆயர் அந்த மூன்று முனிவர்களையும் பாராட்டினார்களாம். அன்பான ஆண்டவரே, பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஒவ்வொரு நாளும் ஜபத்தின் வழியாக நம்மை மாட்சிப்படுத்துகின்றார். ஜபத்தின் வழியாக நமக்கு ஆறுதல் கூறுகின்றார். இன்றைய இந்த நற்செய்தியிலே இரண்டு விதமான வார்த்தைகளை நாம் பார்க்கின்றோம். இறை தந்தையை நாம் ஒவ்வொரு நாளும் போற்ற வேண்டும். அவரது பெயரை நாம் மாட்சிப்படுத்த வேண்டும். அவருக்காக இந்த பூ உலகிலே நாம் அனைத்தையும் செய்ய வேண்டும் என்று அவருடைய பெயரை மட்டுமே நாம் பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகின்றார். இரண்டாவதாக பார்க்கின்றோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு அனைத்து விதமான அடிப்படை தேவைகளையும் தருகின்றார். அதோடு சேர்ந்து நாம் உறவுகளிலே எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் கூறுகின்றார். உறவுகளிலே நாம் மன்னிப்பு மேலோங்கி இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அந்த மன்னிப்பானது மேலோங்கி இருக்கின்ற போது நாம் கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் உகந்தவர்களாக இருக்கின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஜபத்தை பெற்றவர்களாக நம் உள்ளம் எப்போதும் தூய்மை உள்ள உள்ளமாக இருக்க தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். நம்முடைய அன்னை பாதுகாவலி பாத்திமா அவர்களின் ஆசிரும் அருளும் என்றும் உங்களோடு தங்கி உங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து உங்களை தொடர்ந்து வழி நடத்துவாராக. ஆமேன்.